கௌரி கிஷன் அந்த பொண்ணு ஏதோ அந்த பத்திரிகைக்காரனை மட்டும்தான் அறிவு இல்லாதவன், ஜேர்னலிசம் தெரியாதவன், ஸ்டூபிட் அப்படின்னு சொன்னுச்சுன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அந்த பொண்ணு அந்த ரூம்ல இருந்தாங்க பார்த்தீங்களா, அத்தனை ஆம்பளைங்க, அவ்வளோ ஆம்பளைங்க, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து இன்னும் சொல்ல போனா அதை கண்டு காணாம இருந்த பல பேர் இருக்காங்க இல்ல, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் சொல்லியிருக்கு ஸ்டூபிட். அவன் ஒருத்தனை மட்டும் சொல்ல, ஏன்னா அவன் சொன்னப்ப எல்லாரும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தாங்க. அதான் அந்த சோகால்டு அந்த ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு ஒருத்தன் தெரிஞ்சான் இல்லையா, 35 வருஷமா இவனையெல்லாம் எப்படி வச்சிருந்தாங்கன்னு தான் தெரியல. அவனை அடக்காம, அவனை கேள்வி கேட்காம, அவனை ஆசுவாசப்படுத்தினாங்க இல்ல, விடுங்க ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பேசிருச்சு, இதை பெருசு பண்ணாதீங்க அப்படின்ற. அதனாலதான் அவன் அந்த இடத்துல அவ்வளவு எகிரி எகிரினான். இது இந்த பக்கம் உட்கார்ந்து அந்த பத்திரிகைக்காரங்க மட்டும் கிடையாது, ஆக்சுவலி அவங்க இந்த கேள்வியை கேட்காததுனால அவங்க பயங்கரமான ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த கேள்வியை ஏன்டா இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிற, எதுக்கு அந்த பொண்ணுக்கு இந்த படத்துக்கு என்னடா சம்பந்தம், இப்படிலாம் கேள்வி கேட்கலாமா, அது நமக்கு அசிங்கம் இல்லையான்னு கேட்காம மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அவங்களுமே இவனுக்கு ஈக்குவல் தான், நல்லா தெரிஞ்சு உண்மையிலே. அதே மாதிரி அந்த படக்குழுவினர் பக்கத்துல ரெண்டு பேர் உட்கார்ந்தாங்க இல்ல, அந்த பொட்ட புள்ள எவ்வளவு தைரியமா ஸ்ட்ராங்கா நின்று போராடுது. இதுவும் வந்து ஒரு வகையான போராட்டம் தான் சார், நிஜமா இது ஒரு வகையான போராட்டம் தான். அதுக்கு பக்கத்துல நின்று அதுக்கு சப்போர்ட்டா அட்லீஸ்ட் அதுக்கு முன்னாடி நின்று ஒரு காம்பவுண்டாவது இருக்க வேண்டாம். இவங்க ஏதோ காலி கிரவுண்டு மாதிரி காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, யாருக்கோ நடக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ என்ன வேணாலும் பேசு, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ற மாதிரியே இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு சேர்த்துதான் அந்த வார்த்தை நிஜமா. இந்த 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 மாதிரியான ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க இல்லை, இவங்க ஆக்சுவலி இவரை ஜேர்னலிஸ்ட்னு கூப்பிடுறதா இல்ல காமலிஸ்ட்னு கூப்பிடுறதான்றது தெரியல. ஏன்னா சில பேர் வந்து கையால வந்து பொண்ணுங்களை தடவி சுகம் பார்ப்பாங்க உண்மை. சில பேர் வந்து நக்கல் அடிச்ச வார்த்தையா, அதாவது வாயால என்ன வல்கரா கமெண்ட் அடிச்சு அவங்கள வந்து ஃபீல் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் வார்த்தையால பொண்ணுங்களை தடவுற ஆட்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க நிஜமா. இப்ப அந்த கௌரி கிஷனுக்கு ஆதரவு ஆக்சுவலி இந்த பொண்ணுமே வந்து ஸ்ட்ரைட்டா அவன் கேட்ட உடனே அதுக்கான இது இல்லை, ஏற்கனவே ஒரு முறை அவன் கேட்டிருக்கான். அதைத்தான் இப்ப அந்த பொண்ணு அதை உள்வாங்கி அதை ப்ராசஸ் பண்றதுக்கு பல நாள் ஆயிருக்கு. ஆக்சுவலி எல்லாரும் இப்போ 35 வருஷமா இந்த நாய் இதே மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா, அப்ப இந்த 35 வருஷமா யாருமே இவனை கேட்கலன்னு தானே அர்த்தம். எல்லாருமே அதை ரசிச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். எவனாச்சும் ஒருத்தன் அவன் முத வார்த்தை கேட்கிறப்ப, முத முறை கேட்கிறப்ப அதை அப்போஸ் பண்ணியிருந்தான்னா இந்த நாய் திருந்திருக்கு. இந்த நாயை பார்த்து இன்னும் எவ்வளவோ நாய்கள் திருந்திருக்கு இல்லையா? உள்ளது தானே. ஆனா இது வரைக்கும் எவனுமே இதை வந்து தடுக்கலை அப்படின்றதுதான் பிரச்சனைங்க. அதான் இப்ப வந்து பயங்கரமா ஆதரவுக்கு வர்றாங்க இல்லையா, பெரிய பெரிய நடிகைகள், ராதிகா வந்திருக்காங்க, சமீரா ரெட்டி, இன்னும் ஏகப்பட்ட சினி பிரபலங்கள் பயங்கரமா வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இதை கடந்து தான் போயிருக்காங்களே தவிர யாருமே கண்டிச்சு போகல. கரெக்டு தானே? இருந்திருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா வராது சார். இப்போ உங்களை மாதிரி என்னைய மாதிரி யாரோ ஒருத்தன் ஒண்ணுமே தெரியாத ஒருத்தன் தான் பேசாம கடந்து போகணும். கரெக்டா? ஆனா இவங்கெல்லாம் வந்து எதிர்த்து ஒரு வார்த்தை பேச, ஏன்னா இந்த பொண்ணுக்கு இருக்கிற வயசு இப்பதான் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வருது, இப்பத்தே இண்டஸ்ட்ரிக்குள்ள வருது. என்ன ஒரு 2-3 படம் நடிச்சிருக்குமா, அவ்வளவுதான். அந்த இடத்துல வந்து உட்காந்து அந்த இவன் கேட்கிறான், அந்த பத்திரிகைக்காரன் சொல்லிட்டு ஒரு பரதேசி இருந்தா இல்லையா, அந்த பரதேசி கேட்கிறான், ஏப்பா இது நான் என்ன உன்கிட்ட ட்ரம்பை பத்தியும் இல்லை வேற யாரையாவது பத்தியுமா நான் உன்கிட்ட கேட்க முடியும்? ஏன் அந்த மாதிரி கேட்கணும்னு உனக்கு ஆசை இருந்தா எங்கே போய் கேட்கணுமோ அங்கே போய் நீ கேளு. இங்க வந்து உட்காந்துட்டு சரி ட்ரம்ப் கேட்கல புண்ணியம் இல்லை, அந்த பொண்ணோட வெயிட்டை கேட்டா என்ன புண்ணியம்? இல்ல என்ன புண்ணியம்? அது அந்த ஹீரோவுக்கு அந்த டைரக்டருக்கு அந்த கதைக்கு அவங்களுக்குள்ள டிஸ்கஷன். நீ டைரக்டரா இல்ல வெயிட்டு கேட்கிற அளவுக்கு இப்போ ஒரு சவுளி கடைக்கு போனோம்னா சைஸ் என்னன்னு கேட்பாங்க, சொல்லணும். அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, தாராளமா சொல்லணும். இப்போ ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போனோம்னா வெயிட் என்ன இருக்கு, ஹைட் என்ன இருக்குன்னு கேட்பாங்க, சொல்லணும். இப்போ நீ யாரு, டாக்டரா இல்ல ஜவுளி கடைக்காரனா, யார் நீ? உனக்கு எதுக்கு முதல்ல இந்த இன்ஃபர்மேஷன்? அந்த பொண்ணு என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டு இதுக்கு இந்த மாத சங்கம்லாம் இப்போ உள்ள வந்துருச்சு. ஆக்சுவலி எதுக்கான அவங்களுக்கு இது ஒரு பப்ளிசிட்டி உண்மையிலே. ஏன்னா இந்த மாத சங்கம் இந்த சப்போர்ட்டிவா உள்ள வர்றது இதெல்லாம் எங்க வரணும் அப்படின்னா, யாரால இதையெல்லாம் எதிர்த்து பேச முடியலையோ, யாரெல்லாம் இவ்வளவு கொடுமையில அனுபவிச்சுட்டு ஊமையா இருக்காங்களோ, யாருக்கெல்லாம் ஆள் இல்லையோ அங்கே போகணும். கௌரி கிஷனை காப்பாத்துறதுக்கு கௌரி கிஷனுக்கு தெரியும் நல்லா உண்மையில. அந்த பொண்ணுக்கு நீங்க அது ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சு நினைச்சு மன்னிப்பு கேட்க சொன்னா, நான் எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? செய்யற தப்பையெல்லாம் நீ செஞ்சு விட்டு நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறேன், நீ பேசுறதுக்கு நீ தாண்டா மன்னிப்பு கேட்கறேன்னு. அந்த பொண்ணு முழுசா முடிவோட தான் வந்திருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி என்னை கேட்டிருக்காங்க, என்னால இதை வந்து தாங்க முடியல. அதே ஆள் தான் மறுபடியும் வந்திருக்கான். அவனை அவனுக்குள்ள விட்டதை புடிச்சுக்கிச்சு. அப்ப பேசுறதையே இப்ப பேசுற, எப்ப பேசுனாலும் பேசுனது பேசுனது தானே. இனிமேல் இதே மாதிரி கேட்கணுன்ற அந்த எண்ணம் அந்த அவனுக்கு வரணும். எந்த பொண்ணை பார்த்து ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியோ கௌரி கிஷன் ஞாபகத்துக்கு வந்திருப்போம். இப்ப அந்த பொண்ணை பயங்கரமா போட்டு அடிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்புலாம் இல்லை.
ஆனா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க இல்லைங்களா, நியாயத்தை கேட்க போராடுறாங்க இல்லையா, அதான் இந்த மாதிரி அநீதி நடக்கக்கூடாது. ஊருக்குள்ள நீங்க எல்லாம் தட்டி கேட்கறதுக்கும் நியாயத்தை கேட்கறதுக்கும் தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அங்கெல்லாம் என்னைக்காச்சும் இவங்க போயிருக்காங்க கேளுங்க, அதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் இவங்க வாயை திறந்துருக்காங்க கேளுங்க. கௌரி கிஷனுக்கு நம்ம எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றோமோ அதே அளவுக்கு எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க, தினம் தினம் பாதிக்கப்படுறவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்காக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இவங்க எல்லாம் குரல் கொடுத்து, ஏன் இந்த பொண்ணுக்கு வெளியில தெரியுதுன்னா மீடியா வெளிச்சம் அதிகம். இந்த பொண்ணுக்கு, அதாவது இந்த பொண்ணு மனசுக்குள்ள இருந்து அதை வந்து அந்த பாடி ஷேமிங்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை நீ எப்படி பண்ணாலும் பாடி ஷேமிங் பாடி ஷேமிங் தான். அதுல வந்து இதை இவ வந்து அப்படி நாசூக்கா சொன்னா, அதாவது சில இடங்கள் அப்படி ஆகி போயிடும். நல்ல கிட்ட பாடி ஷேமிங்க்கு ஆரம்பிக்கிற இடம் சினிமா தான். நிஜமா பாடி ஷேமிங் ஆரம்பிக்கிற இடம் சினிமா தான். அதுதான் இவ்வளவு பாடி ஷேமிங் இவ்வளவு தூரம் வளர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். படத்துல பாக்குற ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சிவாஜி படம் இருக்கு இல்லையா, சிவாஜி படத்துல கண்ணங்கரேன்னு ரெண்டு பொண்ணுங்களை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க, சாலமன் பாப்பையா பொண்ணுன்னு. ஆக்சுவலி அந்த பொண்ணுங்க கருப்பு கிடையாது. ஏன் அந்த பொண்ணுங்களை அந்த அளவுக்கு கண்ணங்கரேன்னு போட்டு அடிச்சு அனுப்புனாங்க? அது பாடி ஷேமிங் தானே. அதை யாராச்சும் நம்ம எதிர்த்தோமா? ரசிச்சோம், உண்மையில ரசிச்சோம். ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் எவ்வளவோ எடுத்து சொல்ல முடியும், நல்லா தெரிஞ்சுங்க. உடலோட அந்த குறைபாடுகளை வச்சு வெளித்தோற்றத்தை வச்சு எவ்வளவு கேவலமான கமெண்டுகள் காமெடிகள்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம சாதாரணமா கடந்து வரப்ப அவங்களுக்கு அந்த நினைப்போடதான் உள்ள வருவாங்க. இப்ப இந்த இடத்துல பாடி ஷேமிங்க கட்டு, அதாவது பொம்பளை நான் லேடிஸையே சேர்த்துதான் சொல்றேன், எவ்வளவோ டபுள் மீனிங் வார்த்தைகள் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் கூனி குறுக வேண்டிய இடத்துல நம்ம குதூகலிச்சு கைதட்டி என்கரேஜ் பண்ணதை இங்க இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டி. அவன் ஒருத்தனை மட்டும் எகைன் அஜித் சொல்ற மாதிரிதான், it's not a mistake of one person, it's a mistake of entire society. இதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.